Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை எண்ணாகமம் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Numbers chapter 21 verse 5. ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கு விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்தரத்தில் சாகும்படி நீர் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். எது அற்பமான உணவு? காலையில உனக்கு மன்னாவை கொடுத்தது அற்பமான உணவா? இந்த நாளில், இந்த வருடத்தில் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பேர் இல்ல, எத்தனையோ பேர் இல்ல. ஆனா நம்ம இருக்கிறது சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு. இந்த பலனாவது எனக்கு கொடுத்திருக்கிறாரே, இந்த சுகமாவது கொடுத்திருக்கிறாரே, இந்த வேலையாவது கொடுத்திருக்கிறாரே, இந்த சம்பாத்தியத்தையாவது கொடுத்திருக்கிறாரே, இந்த வாகனத்தையாவது கொடுத்து நடத்தினாரே. இப்ப நடத்தின எல்லா தீமைகளுக்கு நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், இதுவே உங்களை குறித்த தேவ சித்தமாயிருக்கிறது. நன்மைக்காக மட்டுமல்ல, தீமைகளுக்காக ஸ்தோத்திரம். கட்டினீர் ஸ்தோத்திரம், இடிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம், உருவாக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம், காயப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம், கனப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம், விழுந்ததுக்காய் ஸ்தோத்திரம், எழுந்ததுக்காய் ஸ்தோத்திரம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி, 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 நன்றி என்று கோடா கோடி நன்றி. ஜனவரிக்கு நன்றி, பிப்ரவரிக்கு நன்றி, மார்ச்சுக்கு நன்றி, ஏப்ரலுக்கு நன்றி, மேக்கு நன்றி, ஜூனுக்கு நன்றி, ஜூலைக்கு நன்றி, ஆகஸ்டுக்கு நன்றி, செப்டம்பருக்கு நன்றி, அக்டோபருக்கு நன்றி, நவம்பருக்கு நன்றி, இந்த டிசம்பர் கடைசி நாளுக்கும் நன்றி, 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 நன்றி. சில மணித்துளிகளுக்குள் புதிய ஆண்டுக்குள் நான் கால் எடுத்து வைக்கப் போகிறேன். ஆண்டவரே, 365 நாட்களுக்காக நன்றி, 52 ஞாயிற்றுக்கிழமைக்காக நன்றி, 52 வாரங்களுக்காக நன்றி, ஒவ்வொரு நிமிடங்களுக்காய் நொடிகளுக்காய் நன்றி, என் பிரயாணங்களுக்காய் நன்றி, எல்லாவற்றுக்கும் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா சொல்லிக்கிட்டே புதிய ஆண்டுக்குள் கால் எடுத்து வைக்கிற கிருபை உண்டாவதாக. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். வெட்கப்பட்டு போக விடமாட்டார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். நன்றி, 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 நன்றி என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு அநேக வாசல்களை வருகிற ஆண்டு கர்த்தர் திறப்பார். புதிய வழிகளை கர்த்தர் திறப்பார். மேன்மையான காரியங்களை கர்த்தர் திறப்பார். நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களின் மேல் அற்புதம், ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை காண கர்த்தர் கிருபை தருவாராக. Take this prophetic word. நன்றி, கோடா கோடி, கோடா கோடி நன்றி. Amen, amen, amen. Have a blessed year.